F T P நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான மாவட்ட வாரியான கள நிலவரங்களை பார்த்து வருகிறோம். இதில் எந்த மாவட்டத்தில் திமுகவிற்கு வெற்றி வாய்ப்பு, எந்த மாவட்டத்தில் இழுபறி போன்ற தெளிவான கள நிலவரங்களை பார்த்து வருகிறோம். இந்த வரிசையில் இப்பொழுது நாம் கள நிலவரத்தை பார்க்கக்கூடிய மாவட்டமானது வேலூர் மாவட்டம். இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிலவரங்களை பற்றி பேச நம்மோடு வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் வேலூர் மாவட்டத்துல கள நிலவரம் எவ்வாறு இருக்கிறது உங்களுடைய பார்வையில?
வணக்கம் சதீஷ். அதாவது வேலூர் மாவட்டம் இதுக்கு முன்னாடி ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டம்ன்றது ஒரு பெரிய மாவட்டம்.
ம்.
அதுல வந்து கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட தொகுதிகள் இருந்தது. அதுல பிரிச்சு மூன்று மாவட்டங்களாக ஆக்குனாங்க.
ம்.
வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர். இது ராணிப்பேட்டை பார்த்தோம், இப்போ வேலூர் வந்திருக்கோம்.
ம்.
ஸோ அந்த வேலூரை பொறுத்தவரை முதல்ல இங்க ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. வேலூர் சட்டமன்ற தொகுதி, காட்பாடி சட்டமன்ற தொகுதி, அது வேலூரோட புறநகர் பகுதி தான் இருக்கும். ஆஹ் குடியாத்தம் சட்டமன்ற தொகுதி, கீழ்வேணித்துக்குப்பம் அது ஒன்று, அப்புறம் அணைக்கட்டு.
ம்.
இந்த வேலூர் தொகுதி என்பது ட்ரெடிஷ்னலாகவே ஒரு திமுக காங்கிரஸுக்கு ஃபேவரபுளாக இருந்த ஒரு தொகுதி தான். திமுகவும் சரி காங்கிரஸுக்கும் சரி அங்கே கொஞ்சம் ஓட்டு இருக்கு. கொஞ்சம் முஸ்லீம்ஸ் அங்கே இருக்கிறதால கொஞ்சம் அந்த சோஷியல் காம்போசிஷன் படியே இது கொஞ்சம் ஃபேவரபுளான தொகுதி தான். இந்த தொகுதியை பார்த்து இப்போ பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேயே திமுக வெற்றி, அறுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வரும்போது திமுக வெற்றி பெற்ற தொகுதி தான் இது. ஐம்பத்தி ஏழுல இண்டிபெண்டா இருந்த எம்பி சாரதின்ற ஒருத்தர் வந்து திமுக இணைஞ்சு அறுபத்தி ஏழு எழுபத்தொன்னு ஜெயிக்கிறார். அதற்கு பிறகு திமுகவை சேர்ந்த திரு தேவராஜ் என்பவர் மூன்று முறை எண்பது, எண்பத்தி நாலு, எண்பத்தி நாலு இந்திரா காந்தி மறைந்த அந்த அலை இருந்த போதே திமுக சார்பாக வேலூர்ல வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ வேலூர்ல திமுகவோட அமைப்புன்றது இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு என்றது நமக்கு அதிலிருந்து தெரியுது. ஆஹ் தொண்ணூத்தொன்னு, தொண்ணூத்தாறு, இரண்டாயிரத்தி ஒன்று, அப்புறம் திரும்ப ரெண்டாயிரத்தி ஆறு, இந்த மூன்று முறையும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு ஞானசேகரன் ஞானசேகரன் ஜெயிச்சிருக்காரு. அதிமுக வந்து இங்க ரெண்டு முறையில ஜெயிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஜெயிச்சிருக்காங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல டாக்டர் வி எஸ் விஜய் ஜெயிச்சிருக்காங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி ரெண்டுத்துலயுமே திமுகவை சேர்ந்த பி கார்த்திகேயன் தான் ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இந்த தொகுதியில வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக தோல்வி அடையும் போதே அதற்கு முன்னால் நான்கு முறை வெற்றி பெற்ற ஞானசேகரன் தான் நீங்க இந்த முறையும் கண்டஸ்ட் பண்ணாரு. அப்போ நாற்பது பர்சன்ட் மேல எடுத்து தான் தோக்குறாங்க. ஸோ இந்த ஸ்ட்ரக்சர் வைஸ் இங்க திமுகவுக்கும் சரி காங்கிரஸுக்கும் சரி ஒரு இது இருக்கு. ஆஹ் நீங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து திமுக ஐம்பது பர்சன்ட் ஓட்டு, அதாவது மாநில அளவில் திமுக தோல்வி அடைய தேர்தலில் ஐம்பது பர்சன்ட் இங்க ஓட்டு எடுக்கிறாங்கன்னா அப்பனா திமுக காங்கிரஸ் கூட்டணி கம்பைன்ட் கெமிஸ்ட்ரி வந்து இங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அதிமுக வந்து அந்த இஸ்லாமிய வாக்குகளுக்காக இருக்காங்கிறது கொஞ்சம் மைன முஸ்லீம் கேண்டிடேட் போட்டாங்க, பட் அங்கே பெருசா வரல. அதிமுக ஸ்ட்ரக்சர் வந்து கொஞ்சம் பலவீனமான ஸ்ட்ரக்சர் தான் இங்க இருக்கு. பாமகவுக்கும் ஒன்று பெருசா இங்க இல்லை. இப்ப ரெண்டாயிரத்தி பதினாறு நாம் தமிழர் முதல் தேர்தல் களம், அதுல வந்து என்னன்னா இது ஒரு அர்பன் கான்ஸ்டிடியூன்சின்றதால நாம் தமிழர் வந்து இங்க ஆ- ஆரம்பிக்கும் போது ஆயிரத்தி அறநூறு ஓட்டு வச்சு வச்சு ஆரம்பிக்கிறாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரும்போது அது ரெ- ஆ- ஆ- ஆயிரத்தி அறநூறு வந்து எட்டாயிரத்தி ஐநூறு போறாங்க. இருபத்தி நாலுல ஆறாயிரத்தி முந்நூறு தான் வந்து வாங்குறாங்க. காரணம் ஏ- ஏன் ஏன்னா நாம் தமிழருக்கு எல்லா இதுலையும் கொஞ்சம் நல்ல டீசெண்டாக வளர்ச்சி இருக்கும்போது ஏன் அர்பன் கான்ஸ்டியூன்சியாக இருந்து ஏன் அவங்க இருபத்தி நாலுல அவங்க ஓட்டு சரியா இருந்ததுன்னா, நாம் தமிழர் வாக்குகள் என்பது மாற்றத்துக்காக வர வாக்குகள். அது ஒன்றும் ஒரு சோசியல் ஒரு சோசியல் ஆங்கிள் வர வாக்கு- வாக்குகள் கிடையாது. அந்த கட்சிக்கு அமைப்பு ரீதியாக ஒன்றும் கிடையாது. மாற்றம்ன்ற அந்த பாயிண்ட்ல கன்சிஸ்டண்டா இருக்காங்க. அதனால வர ஓட்டு தான் நாம் தமிழருக்கு வர ஓட்டு. இதுல வந்து நீங்க அஹ், இங்க ரெண்டா ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து மக்கள் நீதி மய்யம் கொஞ்சம் இருந்தாலும் அங்க அர்பன் கான்ஸ் மக்கள் நீதி மையத்தால் கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட்ட ஏற்பட்ட அவங்களும் ஆல்மோஸ்ட் சேம் ஓட்டு எடுக்கிறாங்க. இருபத்தி நாலுல இங்க பாஜகவை மா ம- தேசிய ஜனநாயக கூட்டணி மாற்று நிற்கும் போது ஏசி சண்முகம் கொஞ்சம் லோக்கல்ல கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. அந்த ஏசிஎஸ் காலேஜ் அதெல்லாம் கொஞ்சம் அவருக்கு அந்த நெட்ஒர்க் அங்க அங்க இருக்கு.
ம்.
ஸோ ஏசி சண்முகம் இந்த அறிந்த முகம்ன்றதால மாற்றம்னு எடுத்த ஓட்டு வந்து இங்க இங்க வேலூர்ல நல்லாவே அவங்க அவர் எடுத்திருக்காரு. ஆஹ் அதனால தான் இப்போ நீங்க என்டிஏ ஓட்டிங் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா என்டிஏவே முப்பத்தெட்டு பர்சன்ட் ஓட்டு பிஜேபி. அது ஏசி சண்முகத்துக்கான ஒரு ஓட்டு, பிஜேபிக்குன்னு ஒரு ஓட்டுன்னு பார்க்கணும்.
ம்.
ஏசி சண்முகத்துக்கு ஏன்னா அதிமுக பாஜக இணைஞ்சே வந்து முப்பத்தாறு பர்சன்ட் எடுக்கிறாங்க இங்க. ஸோ அதனால இங்க ஏசி சண்முகத்துக்கு கொஞ்சம் ஓட்டு இருக்கு, அதுல கொஞ்சம் இங்க எடுத்திருக்காங்க. அதனால முப்பத்தெட்டு பர்சன்ட் இருக்கு. இங்க வந்து இப்ப திமுக அப்போ நாற்பத்தொன்பது பர்சன்ட் அங்க கன்சிஸ்டண்டா இருக்காங்க. ஆஹ் கதிரானந்த் கேண்டிடேட்டாக எடுத்திருந்தாங்க. கதிரானந்த் மீது அஹ், அங்க இருக்க வேலூர் மாவட்டத்தில் திமுக நிர்வாகிகளே கடுமையான அதிருப்தியில இருந்து இருந்திருக்காங்க. அவரை நிக்க வைக்க கூடாது, இந்த வாட்டி ஒரு சீட்டு தரக்கூடாதுன்னு. ஸோ அந்த அதிருப்திகளை மீறி தான் தலைமை வந்து சீட்டு கொடுத்தாங்க. இல்லை இவரை நிக்கட்டும்னு ஆஹ் துரைமுருகா கிடைச்சது. அப் அதனால தான் நாற்பத்தொன்பது பர்சன்ட் தவிர இவர் வந்து கண்டிப்பா ஐம்பது பர்சன்ட் மேல எடுக்க, திமுகல வேற யாரும் இருந்தால் ஐம்பது பர்சன்ட் மேல எடுத்திருப்பாரு.
ம்.
ஏன்னா அந்த கார்த்திகேயன் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் எடுத்திருக்காங்க. ஸோ அவர் வந்து ஐம்பது பர்சன்ட் வரக்கூடிய தொகுதி தான். ஸோ இந்த தொகுதியை பொறுத்தவரை இதுல வந்து திமுக பெருசா ஒரு சேலஞ்ச் எதுவும் இருக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆஹ் ஆனா- ஆனாலும் இது ரொம்ப கம்ஃபர்டபுள் லீட் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆஹ் அதிமுக கூட்டணியில் அநேகமாக தொ- தொகுதி வந்து பாஜகவுக்கு ஒதுக்கப்படலாம். ஸோ பாஜக நிற்கிறாங்கன்ற ஆங்கிள் வரும்போது அது யார், ஒருவேளை ஏசி சண்முகத்தோட ஃபேமிலி யாருன்னு ஏசி சண்முகம் என்ன நிற்கலாம் என்னன்னா அந்த ந- அந்த அந்த ஓட்டு கொஞ்சம் இங்க வரும். அது ஏசி சண்முகத்தோட இது பேக்கிங் இல்லாம ஒரு கேண்டிடேட் நிற்கும்போது அந்த சட்டமன்றத்தில் எடுத்த ஓட்டுன்றது இவர் ஏன்னா combined vote of A D M K B J P P M K வந்து ஃபார்ட்டி டூ பர்சன்ட் தான் இருபத்தொன்னுல. இங்க வந்து நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வருது. இங்க வந்து நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வருதுன்னா அது மூணு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா ஓட்டு அங்கே இருக்கு. அந்த எக்ஸ்ட்ரா ஓட்டு வரும்போது மேபி கொஞ்சம் கொஞ்சம் ஃபைட் கொடுக்கலாம். பட்டு கொஞ்சம் க்ளோஸாக போனாலும் நான் எட்ஜு இந்த தொகுதியில திமுகவுக்கு கொடுக்கணும்னு தான் நினைக்கிறேன். நான் இப்போ ஒரு போலரைசேஷன் இருக்குன்ற போது திமுகவுக்கு ஒரு எட்ஜு வரும் தான் நான் நினைக்கிறேன் இந்த வேலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும்.
ம். அது வேட்பாளர் தான் வந்து வெற்றி.
அந்த யா கார்த்திகேயன் அவரும் அவருக்கு அவருக்கு எப்படி மறுபடியும் சீட் தராங்களா, எப்படி அவர் மேல் லோக்கல் ஆன்டி இன்கம்பன்சின்னு தெரியல.
ம்.
பதினாறு டு இருபத் ரெண்டாயிரத்தி ப இருபத்தொன்னு கொஞ்சம் ஓட்டு குறைஞ்சு குறைஞ்சிருக்கு அவருக்கு.
ம்.
இது இதனை இதை காரணமாட்டி வே வேற கேண்டிடேட் கூட கொடுக்கலாம். அந்த வேலூர் மாநகராட்சியில எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்றத பார்க்கணும். ஸோ இந்த தொகுதியை பொறுத்தவரை நான் ஒரு சின்ன எட்ஜு நான் திமுக கொடுப்பேன். அவங்க அமைப்பு வளத்துக்கு மெயின் மெயின்லி அதுவும் இப்போ அர்பன் கான்ஸ்டியூன்சின்றதால இங்கே கொஞ்சம் விஜயின் தாக்கமும் கொஞ்சம் இருக்கும்ன்றதால நான் சொல்கிறேன்.
ம். ம்.
அதனால கொஞ்சம் நான் ஒரு திமுகவுக்கு ஒரு சின்ன எட்ஜு நான் கொடுக்குறேன் இந்த தொகுதி.
அடுத்ததா காட்பாடி சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியில நிலவரம்.
காட்பாடி தொகுதி துரைமுருகன் போட்டியிடுற தொகுதி. கடந்த மூன்று தேர்தலில் அவர் தான் கட்டு ஜெயிக்கிறாரு.
ம். ம்.
துரைமுருகன் பார்த்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக தோக்குமா ஐம்பது ஐம்பது பர்சன்ட் ஓட்டு எடுத்து தோக்குறாரு.
ம்.
பதினொன்னுலேயே அந்த போலரைஸ்டு எலெக்ஷன்லேயே ஒரு ஐம்பது பர்சன்ட் எடுத்தாலும் ரொம்ப க்ளோஸ் மார்ஜின், ஒரு மூவாயிரம் ஓட்டுல தான் அவங்க ஜெயிக்கிறாங்க.
ம்.
அந்த அந்த அளவுக்கு க்ளோஸ் க்ளோஸ்லி ஃபாட் எலெக்ஷனு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ப பதினாறுல கம்ஃபர்டபுளாக ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் போகும்போது இருபத்தொன்னுல நாற்பத்தாறு பர்சன்ட் தான் கடைசி தேர்தல் அப்படின்னு சொல்லி இதை ஜெயிச்சிருக்காரு. அது அது கூட ரொம்ப நெக் டு நெக்காக போயிட்டு இருந்தேன் மதியம் வரை லீடிங் இல்லை அப்படின்ற அதிமுகன்ற மாதிரி தெரியுது.
ம்.
ஸோ இந்த முறை எனக்கு தெரிஞ்சு அவர் அநேகமாக போட்டியிட்டா வெற்றி பெறுவது கடினம் தான் நினைக்கிறேன். அவர் ஏஜ் ஒரு ஃபேக்டரு, அவர் கட்சியிலும் அவர் மேல் அங்கங்கே சில அதிருப்தியில் இருக்குது. ஏஜ் ஒரு அதில் இருக்கிற துரைமுருகன் மீண்டும் போட்டிட்டு வெற்றி பெறுவதுக்கு கஷ்டம். அவர் யார் போட்டிடுவாங்க அப்படின்றது தெரியல. துரைமுருகனோட பேக்கிங் எல்லாம் பண்ண முடியாது. ஸோ இந்த தொகுதியில திமுகவுக்கு ஒரு சில ஒரு செக்குகள் இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
ம்.
அப்படி வேற யாராவது போட்டிடும்போது அந்த ஓட்டுக்கான வருமா அதுவும் தெரியல.
நிச்சயம்.
ஏன்னா அதிமுக வந்து இந்த ராமுன்ற கேண்டிடேட் வந்து நாற்பத்தஞ்சு பர்சன்ட் எடுத்திருக்காரு.
ம்.
இன்ஃபேக்ட் அதிமுக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நாற்பத்தி ஏழு பர்சன்ட் எடுத்திருக்காங்க. அந்த ஒரு பதினாறுல ஒரு டிப் வந்து வந்தது. அப்புறம் இரு இருபத்தொன்னுல அதிமுக பாமக அணி ஒரு நாற்பத்தஞ்சு பர்சன்ட் எடுத்திருக்காங்க. பாமகவுக்கும் ஏழு பர்சன்ட் ஓட்டு பதினாறு எடுத்தார். அவங்க வந்து கம்பைன்ட் ஓட்டே அவங்க ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படி கெமிஸ்ட்ரி இங்கே இருக்கு. ஸோ இந்த தொகுதியை பொறுத்தவரை துரைமுருகன்னாலே க கொஞ்சம் க கடினம்ன்றத வந்து சொல்லுவேன்.
ம்.
பட் ஆனால் டஃப் ஃபைட்டு. துரைமுருகன் வந்தால் மேபி லாஸ்ட் எலெக்ஷன், அதுவும் லாஸ்ட் எலெக்ஷன் சொல்லி கஷ்டமான ஃபைட்டு கொடுத்தாரு கொடுப்பாரு. ஸோ நான் ஒரு எட்ஜு அதிமுகவுக்கு இந்த தொகுதியில் நான் கொடுக்குறேன்.
ம். குறிப்பா துரைமுருகன் அவர்களே ஐம்பது சதவீதம் வாங்கியே தோற்கிறாரு.
அப்ப ஒரு ரெண்டாயிரத்தி தோ தோற்று போன ஒரு தேர்தல்ல ஐம்பது சதவீதம் வாங்குறாரு.
ம் ஐம்பது சதவீதம் தோக்கல, வெற்றி பெ பெற்றும் போது இப்போ தோத்து போன தேர்தலில், வெற்றி பெற்ற தேர்தலில் கூட ஐம்பது சதவீதம் எடுத்திருக்காரு. ஆனா ரெண்டாவது வர வேட்பாளர் ஒரு நாற்பத்தி எட்டு பர்சன்ட் எடுத்திருக்காரு. மூணு பர்சன்ட் தான் கேப், ரெண்டு மூணு பர்சன்ட் தான் கேப்ல அப்படி தோக்குறாரு.
அப்படி இருக்கும்போது அடுத்ததா யார் இங்க வேட்பாளரா இருக்கு?
அதுதான் பெரிய சிக்கல்.
ம்.
துரைமுருகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் இருந்து குறைஞ்சிட்டே வருது.
ம்.
நாற்பத்தாறு பர்சன்ட் தான் எடுத்திருக்காரு.
ம்.
ஆஹ் அதுலயும் ரொம்ப நெரு நெருக்கிட்டாரு. இப்போ பதினொன்னு மூவாயிரம் ஓட்டு தான் ஜெயிக்கும் போது இருபத்தொன்னுல ஸ்டேட் லெவல்ல கட்சி ஜெயிக்கும் தேர்தலே ஆயிரம் ஓட்டு தான் எழுதி எடுத்திருக்காங்க அவங்க.
ம். ம்.
ஸோ அதுவும் பெரிய இல்லை. இதுல வந்து துரைமுருகன் வாக்குகள், அதிமுக வாக்கு இங்க நாம் தமிழர் கொஞ்சம் இளைஞர் இளைஞர்கள் நாம் தமிழர் நோக்கி தான் போன மாதிரி தெரியுது.
ம்.
ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆயிரத்தி நூறு ஓட்டு தான் நாம் தமிழர் இங்க எடுக்கிறாங்க.
ம்.
ஆனா இது ஆனா இருபத்தொன்னுல பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் ஓட்டு வந்து பத்தாயிரம் ஓட்டு, கிட்டத்தட்ட பத்து மடங்கு அதிகமா எடுத்திருக்காங்க.
ம்.
அது துரைமுருகன் தான் ஒரு ஐந்தாயிரம் வாக்கு வாக்குகள் துரைமுருகன் குறைஞ்சு குறைஞ்சிருக்கு.
ம்.
ஆஹ் மக்க இத்தனைக்கும் இங்க வந்து மக்கள் நீதி மய்யம் வந்து கண்டெஸ்ட் பண்ணாம இதுல ஐஜேகே கொடுத்தாங்க. மக்கள் நீதி மய்யம் கண்டெஸ்ட் பண்ணியிருந்தா அப்ப இருபத்தொன்னுலேயே துரைமுருகன் தோற்று தோற்றிருப்பாரு.
ம்.
ஸோ அதுவும் ஒரு பெரிய ஃபேக்டரு. எனக்கு தெரிஞ்சு இந்த தொகுதியில திமுக வெற்றி பெறுவது கொஞ்சம் கடினம் தான். கடுமை சவால் இருக்கும். நாம் தமிழருக்கு கொஞ்சம் இங்க நல்ல குரோத் இருக்கிறது ஆங்கிள் பார்க்கும்போது இங்க வந்து இங்க விஜய்க்கும் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி ஏன்னா இருக்கும். பஃபர் ஓட்டு கொஞ்சம் நிறைய இருக்கு.
ம்.
ஆனால் ஆர்கானிக்கா இருக்கு. நாம் தமிழர் கூட்டம் ஆயிரம், ஐந்தாயிரம், பத்தாயிரம், பதினாலாயிரம் ஆர்கானிக்கா இருக்கு. பட் விஜய் கொஞ்சம் இங்க இம்பாக்ட் ஏற்படுத்த முடியும், துரைமுருகன் ஓட்டு இம்பாக்ட் ஏற்படுத்த முடியும். இதனால இது ஒரு அதிமுகவுக்கு எட்ஜ் இருக்கிற தொகுதி தான் சொல்லுவேன்.
ம்.
நீங்க ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இது வந்து அரக்கோணம் சட்டமன்ற தேர்தல் வரும்.
ம்.
ஜெகத்ரட்சகன் என்ற ஜெகத்ரட்சகன்றதால ஐம்பத்தோரு பர்சன்ட் திமுக எடுத்திருக்காங்க.
ம்.
அதுலேயே கூட பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் நைன் ஒன்பது பர்சன்ட் எடுத்திருக்காங்க. முப்பத்தெட்டு பர்சன்ட் அதிமுக பாஜக சேர்த்து அந்த இது தனித்தனியாக நிற்கும் போது அதிமுக வந்து அரக்கோணம்ல ஆறு பர்சன்ட் பார்லிமெண்ட் தான் கொஞ்சம் லைட்டாக இருந்தாங்க. சட்டமன்றத்தால் நிச்சயமா அது நாற்பத்தஞ்சு பர்சன்ட் அதிமுக கெப்பாசிட்டி இல்லை, நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு பர்சன்ட். ஸோ அதனால இது ரொம்பவே டைட்டாக இருக்கும். அது டை க்ளோஸ் கண்டிஷன் துரைமுருகன் ஒரு எட்ஜ் நான் கொடுக்குறேன்,
திமுகவில் இருந்த தொகுதி அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா வச்சுக்கலாம்.
வாய்ப்பு இருக்கு.
அடுத்ததாக குடியாத்தம் சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியில கவல கள நிலவரம் எவ்வாறு இருக்கிறது?
இந்த குடியாத்தம் தொகுதியை பொறுத்தவரை இதுவும் கொஞ்சம் ஒரு காலத்தில் ட்ரெடிஷ்னல் டிஎம்கே கம்யூனிஸ்ட்
ம். ம்.
சமய தொகுதி தான். அதிமுக முதல் முறை வந்து இந்த இந்த தொகுதியில வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜெயிக்கிறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் மீண்டும் அதிமுக ஜெயிக்கிறாங்க. ஒன்று திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் அப்படின்ற இரண்டு முறை தான் இங்கே அதிமுக ஜெயிக்கிறாங்க. அதையும் நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த இடைத்தேர்தல் பார்லிமெண்டத்தோட இடைத்தேர்தல் பார்த்தோன்னா அதிமுக வந்து இங்க நாற்பது பர்சன்ட், அதாவது சட்டமன்றத்துல வந்து நாற்பத்தி எட்டு பர்சன்ட் எடுத்த அதிமுக வந்து பாமக கூட்டணி இருந்துமே முப்பத்தெட்டு பர்சன்ட் தான் இடை எடுக்கிறாங்க. பாம் இத்தனைக்கும் நாற்பத்தெட்டு வித்தவுட் பாமக, பாமக இங்க மூணு பர்சன்ட் ஓட்டு இருக்கு. இது அப்படியே எடுத்த அதிமுக வந்து முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஆட்டினா அவங்க வந்து இங்க அப்படின்னா குடியாத்தத்துல கொஞ்சம் சிறுபான்மை வாக்குகள் நிறைய இருந்திருக்கு. இது வந்து திமுக ஷிஃப்ட் இருக்கு. இப்போ திமுக வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் எடுக்கிறாங்க. அதுல வந்து இதே பத்தொன்பது சட்ட இடை இடைத்தேர்தல் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் எடுக்கிறாங்க.
ம்.
இதுல இருபத்தொன்னு, அதாவது இடை கொஞ்சம் இன்னும் பெட்டரா போல் மேனேஜ்மெண்ட் அதிமுக கொஞ்சம் அக்ரெசிவா ஃபைட் கொடுத்ததால இன்னும் கொஞ்சம் நெருக்கமா என்ன நெருக்கிறேன் நாற்பத்தி ஏழு பர்சன்ட்ல திமுக ஜெயிக்கிறாங்க. இது ரொம்பவே ஒரு டைட்டான ஒரு ஃபைட் இருக்கிற தொகுதி மாதிரி தெரியுது. இதுல வந்து நாம் தமிழர் பார்த்தீங்கன்னா இரு பதினாறுல எட்நூத்தி எண்பத்தி எழுபத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறு, அப்புறம் இருபத்தொன்னுல பதினோராயிரம், இருபத்தி நாலுல கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இந்த அதான் சொன்னது, இது வந்து வேலூர் நாடாளுமன்ற தொகுதிகள் அந்த ஏசி சண்முகம் கண்டெஸ்ட் பண்ணதால அது மாற்றம் நினைக்கிற ஓட்டு கொஞ்சம் இருக்கும். இப்போ இந்த தொகுதியில வந்து விஜய் நிற்கும் போது இன்னும் கொஞ்சம் நாம் தமிழர் ஓட்டு கொஞ்சம் குறையவும் வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஏறத்தாழ பட் பெருசா இருக்காது, ஏன்னா இவங்க எடுத்த வாக்கு ஓட்டே கம்மின்றதால. இந்த தொகுதியில எனக்கு தெரிஞ்சு இது மறுபடியும் ரொம்ப டைட்டா தான் இருக்கு இருக்கும் அப்படின்ற என்னுடைய ஒரு ஒரு பார்வை. இது வந்து திமுக அதிமுக ஃபைட்ன்றது இங்க ரொம்ப டைட்டா தான் இருக்கும். இது எப்படி போகும், வெற்றி வெற்றியை வந்து கணிக்கிறதுன்றது ரொம்ப கஷ் கஷ்டம்தான். இங்க நீங்க நீங்க பாத்தீங்கன்னா இப்போ இருபத்தி நாலு பொசிஷன் எப்படி இருக்குன்னா திமுக வந்து ஐம்பத்தி நாலு பர்சன்ட் எடுத்திருக்காங்க. அந்த திமுக இவர் கதிரானந்த். இதுலயும் அதிமுக பா பாஜக அணி வந்து சேர்ந்து இருக்கும்போது நாற்பத்தி நாலு பர்சன்ட் வந்திருக்காங்க, NTK அஞ்சு பர்சன்ட். ஸோ இதுல வந்து ரொம்ப டைட்டா இருக்கும். பட் இந்த டைட்னஸ்ல மேபி அந்த சிறுபான்மை வாக்குகளோட ரோல் பிளே பண்ணால் இவங்க திமுகவுக்கு ஒரு எட்ஜு இங்க வரலாம் தான் நான் பார்க்குறேன்.
ம். ம்.
பார்ப்போம். பட் ஆனால் இது ரொம்ப ரொம்ப டைட்டான தொகுதி, இது ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்கு.
ம். அடுத்ததாக கீழ் வைத்தனாங்குப்பம் இந்த சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியில இருக்கக்கூடிய கள நிலவரம் இந்த மாதிரி இருக்கு.
அதாவது கீழ் வைத்தனான் குப்பம், கேவி கேவி குப்பம்.
ம்.
ஓகே, இது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி எட்டு டீலிமிட்டேஷனுக்கு அப்புறம் தான் இந்த தொகுதி உருவாக்குனாங்க. உருவாக்குன மூன்று முறையுமே அதிமுக தான் ஜெயிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதாவது புதிய ஜனநாயக கட்சி, அது ஒன்று கட்சி, அதாவது கட்சியை சேர்ந்த சேகு தமிழரசன் அவர் வெற்றி பெற்றார்.
ம்.
அப்புறம் பதினாறுல வந்து மதுராந்தகம் ஷிஃப்ட் ஆகிட்டு அங்கே தோல்வி ரிசர்வ் கான்ஸ்டிடுவன்சி.
ம்.
அப்புறம் ஜெகன்மூர்த்தி, இப்பொழுது ஜெகன்மூர்த்தி அவர் வந்து இங்க இருபத்தொன்னுல வெற்றி பெற்று ஜெயிச்சிருக்காரு. பதினாறுல அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. இப்போ ஜெகன்மூர்த்தி இருபத்தொன்னுல வெற்றி பெறும் போதே ஒரு எட்டு பர்சன்ட் ஓட்டுல அவங்க ஜெயிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக ரொம்ப டஃப் நாற்பது பர்சன்ட் எடுத்த தொகு தொகுதி இது.
ம்.
பதினொன்னுல அந்த தோல்வி அடையும் போதும் திமுக வந்து ஒரு அந்த ஒரு அலை தோல்வி நல்ல கேண்டிடேட் போட்டு போட்டு நாற்பத்தி நாலு பர்சன்ட் எடுத்து எடுத்திருக்காங்க. ஸோ திமுக மூன்று முறையுமே கொஞ்சம் நல்லா அவங்க நாற்பது பர்சன்ட் ஓட்டு மேலே கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கண்டெஸ்ட் பண்ணி நாற்பத்தி நாலு பர்சன்ட் எடுத்த கேண்டிடேட் தான் இருபத்தொன்னுல கண்டெஸ்ட் பண்ணி நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் எடுத்திருக்காங்க. ஸோ இதுல அதிமுக ஸ்ட்ரக்சர் இங்க நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ப்ளஸ் அந்த ஜெகன்மூர்த்தியோட அந்த க்ளவுட்ஸ்ல கொஞ்சம் நல்லா இருக்குன்னு, ஜெகன்மூர்த்தியோட can candidate cloud கொஞ்சம் நல்லா இருக்கு. அவர் கொஞ்சம் ஓட்டு கொஞ்சம் கொண்டு வந்திருக்காரு. ஏன்னா அதிமுக வந்து நாற்பத்தஞ்சு பர்சன்ட் எடுக்கிறாங்க பதினாறுல, இவர் கொஞ்சம் கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க. ப்ளஸ் பாமக ஓட்டும் கொஞ்சம் இருக்கு இருக்குன்றதால இதுல வந்து அதிமுகவுக்கு ஒரு எட்ஜ் இருக்குன்னு தான் சொல்றாங்க. ஸோ நான்கு தொகுதியிலுமே கொஞ்சம் கொஞ்சம் டைட்டானதா இருக்கு. ரெண்டு திமுக எட்ஜ், ரெண்டு அதிமுக எட்ஜ்னு அப்படி போகுது இந்த வேலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை.
ம்.
நாம் தமிழர் இந்த தொகுதியில எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க? நாம் தமிழர் ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து எழுநூத்தி எண்பத்தி எட்டு ஓட்டு தான் எடுங்க எடுத்திருக்காங்க. இதே இருபத்தொன்னுல அப்படியே பத்து மடங்கு இன்க்ரீஸ் ஆகி பத்தாயிரம் ஓட்டு பதிமூணு பதினஞ்சு மடங்கு மல்டிஃபோல்ட் இன்க்ரீஸ் ஆகி பத்தாயிரம் ஓட்டு எடுத்திருக்காங்க. பார்லிமெண்ட்ல கொஞ்சம் அந்த ஓட்டு கொஞ்சம் டவுன் ஆயிருக்கு. மாட்டு அது வேலூர்ல இருக்க மற்ற தொகுதியில இருந்த அதே பொசிஷன், அது வந்து மாற்றினர ஓட்டு வந்து பிஜேபி பக்கம் போயிருக்கு.
ம்.
அது ரீசன். இங்க விஜய்க்கு விஜய்க்கு கொஞ்சம் அந்த ஓட்டுக்கு கொஞ்சம் போகலாம்.
ம்.
இங்க வந்து நீங்க நீங்க பார்லிமெண்ட் பொசிஷன் எடுத்துட்டீங்கன்னா அதிமுக பாஜக இடையே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டு ட்ரான்ஸ்ஃபர் இருந்தால் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் திமுக ஓட்டு அதிகமா இருக்கு.
ம்.
ஸோ அந்த அடிப்படையில் தான் சொல்றேன், இது வந்து அதிமுகவுக்கு ஃபேவரபிள் தொகுதி இது.
நிச்சயமா இந்த தொகுதியை வந்து அதிமுகவிற்கு சாதகமான ஒரு தொகுதியா சொன்னீங்க. அதுக்கு அடுத்ததா இருக்கிற தொகுதி வந்து அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதி.
அணைக்கட்டு தொகுதி, இந்த தொகுதியில இருக்க ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, மற்ற தொகுதிகளை ஒப்பிடும்போது இங்க பாமகவுக்கு இங்க ஒரு பத்து பர்சன்ட் மேல ஓட்டு இருக்கு.
ம். ம்.
அதனாலே என்ன தெரியும், அந்த கிராஸ் போலரைசேஷன் இருந்து நீங்க வந்து பாமக கூட்டணியில் இல்லாத தனிச்சு போட்டியிடும்போது நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஓட்டு எடுத்து ஜெயிச்ச நந்தகுமார் வந்து பாமக கூட்டணி அதிமுக பாமக கூட்டணி நாற்பத்தி எட்டு பர்சன்ட் எடுத்து ஜெயிக்கிறாரு.
ம்.
பாமக ஓட்டு பெரும்பாலும் இங்க டிரான்ஸ்ஃபர் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு.
ம்.
அதிமுக ஓட்டு கொஞ்சம் கட் ஆயிருக்கு. ப்ளஸ் இவர் அவருக்கும் கொஞ்சம் கன் consolidation of non anti D M K votes கொஞ்சம் நல்லாவே இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த தொகுதியிலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே திமுக அணியிலிருந்து பாமக தான் இருக்கு. ஸோ அந்த ஒன் இயர் ஓட்டிங் கொஞ்சம் இருக்கு. ஸோ அந்த ஒன் இயர் ரிசர்வேஷன் கொடுக்கு பத்தரை பர்சன்ட் கொடுக்கும்போது இங்கே ஒன் இயர் ஓட்டு ப்ளஸ் திமுகவோட ஸ்ட்ரக்சர் ரெண்டுமே இங்கே ஹெல்ப் பண்ணுக்கு.
ம்.
நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றுல அதிமுக முப்பத்தஞ்சு பர்சன்ட் தான் எடுத்துருக்காங்க. அப்படின்னா அதிமுக பேஸ் ஸ்ட்ரக்சர் இங்கே கொஞ்சம் வீக்குன்றதா இங்கே தெரியுது. அதுதான் இந்த இதுலேயே வெளிப்படுது.
ம்.
ஸோ என்ன எனக்கு தெரிஞ்சு நந்தகுமாருக்கு அங்கே லோக்கலாக கொஞ்சம் க்ளவுட் இருக்கு. அவர் மாவட்ட செயலாளர் இருக்காருன்னு நினைக்கிறாங்க வேலூர் மாவட்டத்தில்.
ம்.
ஸோ இப்போ மாவட்ட செயலாளர் இருக்க தொகுதியில் அந்த ஆர்கனைசேஷன் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
நிச்சயம்.
பொதுவாக திமுகவில் அதுதான், அண்ணா அதிமுகவில் அதுதான். இந்த தொகுதியில் எடுத்தீங்கன்னா நாம் தமிழர் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், பதினாறுல வந்து எழுநூறு எழுநூத்தி சொச்சம் ஓட்டு தான் எடுத்திருக்காங்க.
ம்.
பாஜகவாவது கொஞ்சம் ஆயிரம் ஓட்டு எடுத்தாங்க, நாம் தமிழர் அது கூட எடுக்கல.
ம்.
ஆனா நீங்க வந்து இங்க இருபத்தொன்னுல எட்டாயிரம் ஓட்டு எடுத்துட்டாங்க. அது வந்து பார்லிமெண்ட்டுக்கு வரும்போது அவங்க சின்ன லெவல் தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, எட்டாயிரத்தி தொண்ணூறு ஓட்டு தான். ஆல்மோஸ்ட் அந்த ரேஞ்சில் இருக்கு, பத்தாயிரம் ஓட்டு கம்மியாக தான் இருக்கு. ஸோ ஸ்ட்ரக்சரும் கொஞ்சம் பெருசா இல்லை.
ம். ம்.
காரணம் வந்து அந்த மாற்று நினைக்கிற ஓட்டு வந்து இந்த பிஜேபி கேண்டிடேட், அது பிஜேபி கூட்டணி கேண்டிடேட் ஏசி சண்முகத்துக்கு போ போயிடுச்சு. அவர் கொஞ்சம் நெட்ஒர்க் நல்லா வச்சிருந்ததால அவர் கரெக்டாக எடுத்துட்டாரு, அதனால போயிருக்கு.
ம். ம்.
இப்போ இந்த தொகுதியில் நம்ம திமுக பர்ஃபார்மன்ஸ் எப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, பார்லிமெண்ட்ல வந்து நாற்பத்தி நாலு பர்சன்ட் தான்.
ம்.
இதுல வந்து கதிர்ஆனந்த் மீது அதிகமாக அதிருப்தி வச்சிருந்ததே இந்த நந்தகுமார் தான் நினைக்கிறேன்.
ம்.
அவர் தொகுதியிலே நாற்பத்தி நாலு பர்சன்ட்னா அப்போ ஸ்ட்ரக்சர் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு பெருசா.
ம்.
அதாவது அதையும் த திமுக ஸ்ட்ரக்சர், அதனால தான் இவங்க கொஞ்சம் நம் நந்தகுமார் கொஞ்சம் ஃபேவரபுளா இருக்குன்னு நினைக்கிறேன். அதிமுக பாஜக சேர்ந்தா நாற்பத்தி ஏழு பர்சன்ட் வருது கெமிஸ்ட்ரி. பட் பாஜக ஓட்டுன்றது நான் அந்த இவருக்கு தான் மெயினாக நினைக்கிறேன். நான் வந்து ஏசி சண்முகம் தான் நினைக்கிறேன். ஏசி சண்முகத்துக்கு வர வர ஓட்டு தான் பாஜக ஓட்டு. இவர் நந்தகுமாருக்கு வந்து அந்த ஒன் இயர் ஓட்டு கொஞ்சம் one year one year நான் one year consolidation one year ஓட்டுக்கு இங்கே வந்திருக்கு.
ம்.
இதுல வந்து பா பாஜகவுக்கு வந்து எடுத்த ஓட்டு வந்து நான் ஒன் இயர் ஓட்டு. இது வந்து அடுத்த முறை வந்து இங்க எந்த மாதிரி கேண்டிடேட்டை போடுறாங்க, Nandakumar one year plus நான் ஒன் இயர் ஓட்டு கொஞ்சம் எடுக்கிற பொட்டன்ஷியல் இருக்கு கேண்டிடேட்டை நான் நான் பார்க்குறேன். ஸோ அந்த அடிப்படையில் பாருங்க, இந்த தொகுதியில நந்தகுமார் கூட எட்ஜ் நான் கொடுக்குறேன்.
அப்ப திமுக வெற்றி பெறக்கூடிய தொகுதியா இதை நம்ம கருதிக்கலாம் இல்லையா?
ஆமா,
ஆஹ் குறிப்பா வேலூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய தொகுதிகளை நம்ம பார்த்தோம். இந்த மாவட்ட தொகுதிகள் அலசல்ல எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. என்னன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்கள்ல பேசும்போது அங்க பாஜகவுடைய பரவலான வளர்ச்சியை பார்த்தோம். இந்த வேலூர் மாவட்டத்துல என்னதான் ஏசி சண்முகத்துடைய கட்டமைப்பு இருந்தாலுமே கூட அது மட்டுமே ஓட்டா கன்வெர்ட் ஆகிடுமா, இல்ல எதனால பாஜகவுடைய வளர்ச்சி அங்க இருக்கிறதா நீங்க பாக்குறீங்க?
எதனால இங்க இருக்குன்னா, பொதுவா பாஜக அகில இந்திய அளவுல எங்க எந்தெந்த பிளாங்க்ல வளரும், மல்டிபிள் பிளாங்க்ஸ் இந்த கட்சி வளரும்.
ம்.
ஒரு முக்கியமான பிளாங்க்னா ஹிந்துத்வா.
ம்.
ஹிந்துத்வான்றது எங்க அவங்க பெருசானா, எங்கெங்கெல்லாம் முஸ்லிம் முஸ்லிம் பாப்புலேஷன் கொஞ்சம் சிக்னிஃபிகண்டா இருக்காங்களோ அங்கெல்லாம் கொஞ்சம் ஹிந்துத்வா லட்சணம் இருக்கு.
ம்.
இங்க வந்து இந்த ஆம்பூர், அந்த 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 வாணியம்பாடி, குடியாத்தம், இங்கெல்லாம் கொஞ்சம் முஸ்லீம் பாப்புலேஷன் கொஞ்சம் நிறைய இருக்கிறதால Religious religion paste consolidation கொஞ்சம் பண்ண முடியுது.
ம். okay. ம்.
இதே அணைக்கட்டி இந்த போன்ற பகுதிகளில் காஸ்ட் பேஸ்டு வன்னியர் நான் வன்னியர் ஸோ அந்த முஸ்லீம் பாப்புலேஷன் எங்கெங்கெல்லாம் அதிகமாக இருக்கும் அங்கெல்லாம் பாஜக கொஞ்சம் பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணாங்க.
ம்.
இப்போ ஹைதராபாத்தில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி, ஹைதராபாத்ல முஸ்லீம்கள் கொஞ்சம் அடர்த்தியா இருக்காங்க, அதனால அவங்க நான் முஸ்லீம் கன்சல்டேஷன் பண்ண முடியுது.
ம். ம்.
இந்த வேலூர்ல அவங்களோட வளர்ச்சிக்கு அதை காரணம். கன்னியாகுமரியே எடுத்துக்கோங்க, கன்னியாகுமரியில வந்து தமிழ்நாட்டிலே கிறிஸ்துவர்கள் அதிகமா இருக்கக்கூடிய மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். அங்க வந்து பாஜக பெரிய ஃபோர்ஸா இருக்குன்னா அப்ப நான் நான் கிறிஸ்டியன் ஓட்டை வந்து ஐ மீன் சாரி ஹிந்து ஓட்டை வந்து கன்சாலிடேட் பண்றாங்க, அதனால அவங்க வளர்றாங்க.
ம் சரி. ம். ஓகே, இப்போ நம்ம வந்து வேலூர் மாவட்டத்துல ஐந்து தொகுதிகள் பார்த்தோம். இதுல வந்து வேலூர் மாவ வேலூர் சட்டமன்ற தொகுதி வந்து திமுக வெற்றி பெறறதுக்கான தொகுதியா இருக்கு. அதுக்கப்புறம் காட்பாடி வந்து அதிமுக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம், ஏன்னா கைமாறக்கூடிய ஒரு இடத்துலதான் இருக்கு.
ம்.
குடியாத்தம் வந்து திமுகவுக்கு தான் ஒரு எஜ்ஜி கொடுத்துருக்கீங்க. அதுக்கப்புறம் கேவி குப்பமும் அதிமுகவுக்கு வந்து ஒரு எஜ்ஜி கொடுத்துருக்கீங்க. அதுக்கப்புறம் அணைக்கட்டு நிச்சயமா திமுக வெற்றி பெற்றலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதியில இருக்கக்கூடிய நிலவரங்களை மிக தெளிவா சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு மாவட்டத்துல சந்திக்கலாம்.